ஒவ்வொரு நொடி பொழுதும் நமது உயிர் ஒரு இயக்க சக்தியாக உருவாக்கி கொண்டு அதை இயக்கிக் கொண்டு அதை வழிநடத்தி கொண்டு சகல நிலையிலையும் உயிரை வழி நடத்துகின்றது. அதே சமயத்தில் அங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை குருட்சேத்திரம் என்று உயிரின் பாகத்தை சுட்டிக்காட்டி அங்கே குருட்சேத்திர போர் நடப்பதாகவும் அந்த குருட்சேத்திர போரை வழி நடத்துவது கண்ணன் என்றும் அந்த கண்ணன் தான் கீதாசாரத்தை உபதேசித்து அருளினான் என்றும் வியாசகர் நமக்கு தெளிவாக சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இருந்தாலும் அதனுடைய சாரங்களை நாம் முழுமையாக அறிந்திருக்கின்றோமா, அறிய வேண்டும் என்பதற்காக ஞானகுரு அவர்கள் இதிலே ஒரு உதாரணத்தை சுட்டிக்காட்டி கண்ணனான அந்த கண்கள் கீதா உபதேசம் செய்கின்றான், அதன்படி நடக்கின்றமா என்று கேள்வி எழுப்புகின்றார். நாம் ஒரு ஜவுளி வியாபாரத்திற்காக செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். முதல் நாள் கடைகளுக்கு சென்று சாம்பிளை எல்லாம் காண்பித்து ஆர்டர் எடுக்கின்றோம். சரக்கு நன்றாக அந்த சாம்பிள் அவர்களுக்கு பிடித்திருக்கின்றது. அதனால் ஆர்டரை கொடுத்து சரக்கு இன்ன தேதி கொண்டு வந்து கொடுங்கள் என்று கேட்கின்றார்கள். அதன்படி நாம் அடுத்த நாள் சரக்கை எடுத்துக்கொண்டு செல்கின்றோம். ஆனால் நம்முடைய நினைவுகள் எல்லாம் எங்கே இருக்கிறது என்றால் கடைக்காரன் மேல் இருக்கின்றது. ஆர்டர் கொடுத்திருக்கின்றார், அவருக்கு இவ்வளவு விற்றால் இவ்வளவு லாபம் கிடைக்கும் என்ற இந்த மகிழ்ச்சியிலே இந்த சிந்தனையிலே சென்று கொண்டிருக்கின்றோம். ஆக மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது ரோட்டிலே நாம் நடந்து செல்லும் பாதையில் அந்த கவனம் சற்று குறைவாக இருப்பதால் கீழே ஒரு கண்ணாடி பாட்டில் உடைந்து எண்ணெயெல்லாம் சிதறி கிடக்கின்றது. அதை பார்க்கின்றோம். காலிலே பாட்டில் குத்தவில்லை, ஆனால் பார்த்தவுடன் காலிலே பட்டிருந்தால் என்ன ஆயிருக்கும் என்று உடனே நமக்குள் பதட்டம் வருகின்றது. அறிவு கெட்ட நாய்கள் இப்படி நடுரோட்டில் பாட்டிலை உடைத்து போட்டுவிட்டு சென்று விட்டார்கள் என்று பேச ஆரம்பிக்கின்றோம். அங்கே நாம் தவறு செய்யவில்லை. ஏனென்றால் பார்த்தவுடன் அந்த உணர்வு காலிலே குத்தியிருந்தால் என்ன ஆகியிருக்கும் என்று ஆ என்று அந்த பயத்துடன் கலந்து அந்த வேகம் வருகின்றது. ஆனால் காலை தாண்டி வைத்து விட்டோம், அடியும் படவில்லை. இருந்தாலும் அதை பார்த்த மாத்திரத்தில் இந்த உலகமே கெட்டுவிட்டது, நடுரோட்டிலே போட்டு இப்படி உடைத்திருக்கின்றான் பார் என்று பேசிக்கொண்டே இருக்கின்றோம். ஏனென்றால் அந்த இடத்திலே இந்த கண்கள் தான் இது கெட்டது என்று உணர்த்துகின்றது. அதைத்தான் கண்கள், அதாவது கண்ணன் உபதேசம் செய்கின்றான், கீதா உபதேசம் என்று காட்டுகின்றார்கள். எண்ணெய் சிந்தி இருக்கின்றது, கண்ணாடி காலிலே குத்திவிடும். அதனால் அதை ஒதுக்கி ஓரமாக போட்டுவிட்டு யார் அவ்வாறு செய்தார்களோ அவர்களுக்கு பரிகாரமாக நல்ல புத்தி வர வேண்டும் என்று எண்ணினால் இது நல்ல சிந்தனை. ஆனால் அப்படி நாம் எண்ணுகின்றோமா? அப்படி நினைவுகள் வருகின்றதா? இல்லை. அதற்கு பதிலாக அறிவு கெட்டதனமாக போட்டிருக்கின்றார்கள் பார். கெட்டதை நீக்கச் சொல்லித்தான் கண்கள் நமக்கு வழிகாட்டுகின்றது. ஆனால் அந்த கெட்டதைத்தான், அதாவது அறிவு கெட்டதனமாக செய்கின்றார்கள் என்று அதை எடுத்துக்கொள்கின்றோம். காரணம், வியாபாரத்தை எண்ணி மகிழ்ச்சியாக செல்லும் பொழுது காலிலே குத்தி இருந்தால் நம் காரியம் தடைபட்டிருக்குமே என்று இப்படித்தான் நினைக்கின்றோம். ஆனால் அந்த கெட்டதை நீக்குவதற்கு மனது வருகின்றதா? அதைத்தான் கீதையிலே கண்ணன் தெளிவாக சொல்லுகிறான் என்று வியாசகர் சொல்லுகின்றார். எப்படி இந்த பாட்டிலை போட்டவன் அயோக்கியத்தனம் செய்தான் என்ற எண்ணத்தை நாம் எடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த உணர்வு நமக்குள் குருட்சேத்திர போராக உதைக்க ஆரம்பிக்கின்றது. அரச தண்டனையாக நமக்குள் மாறுகிறது. இது நம் உடலுக்குள் நடக்கும் நிகழ்ச்சி. ஏனென்றால் அங்கே ஆத்திரப்படுகின்றோம், பதட்டப்படுகின்றோம், பயம் அடைகின்றோம். அவனை எண்ணி ஆத்திரத்துடன் திட்டமும் செய்கிற இத்தனை உணர்வுகளும் குருட்சேத்திர போரில் படும் பொழுது அந்த உணர்வுகள் உரைக்க ஆரம்பிக்கின்றது. அதுவே ஆட்சி புரிகின்றது. பொதுவாக நாம் எடுத்துக்கொண்ட குணத்தின் தன்மை நல்ல குணமாக இருந்து மற்ற நேரங்கள் ஆட்சி செய்கின்றது. இருந்தாலும் சந்தர்ப்பத்தில் இந்த நேரத்தில் நீ இப்படியா செய்கின்றாய் என்று நாம் எடுக்கக்கூடிய அந்த அயோக்கியத்தனம் செய்த உணர்வுகள் நம் உடலிலே நோயாக மாறுவதற்கு அரச தண்டனையாக அமைந்து விடுகிறது என்று குரு விளக்கம் கொடுக்கின்றார். எடுத்த எண்ணம் அரசனாக ஆனாலும் அதை இயக்கக்கூடிய அந்த குரு உயிர்தான். அதைத்தான் குருட்சேத்திரம் என்று காட்டுகின்றார்கள். இங்கே அந்த கெட்டதை நினைக்கப்படும் பொழுது அந்த உணர்வின் தன்மை என்னை இயக்குகிறது என்றால் ஈஸ்வரா, குருட்சேத்திரத்தில் உயிரை எண்ணி அவனிடம் நல்லதை கேட்க வேண்டும். என்றால் கண்ணன் என்ன சொல்லுகின்றான், என்ன செய்கின்றான்? உனக்குள் அனைத்தையும் இயக்கும் உயிர் குருவாக இருக்கின்றான், அவனிடத்தில் நீ முறையீடு என்று சொல்லுகின்றான். என்றால் கண்ணின் உணர்வின் இயக்க நிலைகளை வியாசகர் இப்படி தெளிவாக உணர்த்தியுள்ளார். குருட்சேத்திரப்பூரில் ஈஸ்வரா என்று எண்ணும் பொழுது தீமை உள்ளே புகாதபடி தடைப்படுத்தப்படுகின்றது. ஈசன் அதை தடைப்படுத்துகின்றான். நாளைக்கு இந்த தவறு நடக்காதபடி அந்த பாட்டிலை உடைத்தவனுக்கு நல்ல சிந்தனைகள் வர வேண்டும் என்று அங்கே நிலைநிறுத்தினால் குருட்சேத்திர போரில் இது அரசனாக ஆட்சிக்கு வந்து விடுகின்றது. அப்போது தீமை உள்ளே புகாதபடி அந்த தீமைக்கு நாம் தண்டனை கொடுக்கின்றோம். ஆனால் அதற்கு பதிலாக அறிவு கெட்டதனமாக செய்கின்றான் என்று சாபமிட்டு அவனை எண்ணும் பொழுது அந்த உணர்வு அரசாகி அதுவே ஆட்சியாகி நம் நல்லதை கெடுக்கின்றது. நான் சொல்கிறேன், நீ அயோக்கியத்தனம் செய்துவிட்டாய் என்று உடலுக்குள் இது நோயாக மாற்றிவிடுகின்றது, தண்டனை ஆகிவிடுகின்றது. நம் நல்ல குணங்கள் என்ன ஆகின்றது? வெறுப்பின் தன்மையாக மாறும் பொழுது நல்லதெல்லாம் அழியத் தொடங்குகிறது. ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் இப்படி தீமைகள் வருவதை வடிகட்டுவதற்கு மெய்ஞானிகள் அவருடைய அருள் உணர்வை சேர்க்க வேண்டும் என்றுதான் கீதாச்சாரத்தில் கண்ணன் சொல்கிறான் என்று வியாசகர் காட்டுகின்றார். என்றால் நம் கண் எவ்வளவு பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்று அதனுடைய உணர்வின் இயக்கங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கே குரு இதை நமக்கு வழிகாட்டுகின்றார். கண்கள் நாம் எண்ணியதை அலைகளாக மாற்றுகின்றான். அந்த உணர்வின் சக்தியை தனக்குள் சேர்க்கின்றான். அந்த உணர்வின் இயக்கம்தான் அது. ஆனால் எண்ணியதை உயிர் பிரம்மமாக இருக்கின்றான். உருவான ஒவ்வொன்றுக்கும் அவனை வழிகாட்டுகின்றான். உணர்வின் தன்மை அவனை பிரம்மனாக இருந்து சிருஷ்டிக்கின்றான். அதை எடுத்துக்கொண்ட மனம், அந்த சுவாசித்த மனம் ஞானமாக இருந்து இயக்குகின்றது சரஸ்வதி. அதாவது எடுத்துக்கொண்ட உணர்வின் நாதம் எந்த குணத்தின் தன்மை உணர்வானோ இயல்பான அந்த நாதம், உதாரணமாக இனிமையான நாதங்களாக இருந்தால் ஆனந்தமாக தலை அசைக்கச் செய்கின்றது. ஆனால் இப்படி அயோக்கியத்தனம் செய்கின்றான், தவறு செய்துவிட்டான், இப்படி உலகம் கெட்டுவிட்டது என்று படபடா கடபடா என்று ஒரே சத்தமாக இருந்தால் என்ன ஏது என்று அதிர்வாகி எரிச்சலாகி நாம் முறைக்கத் தொடங்குகின்றோம். எந்த வேகத்தின் உணர்வு நாதமானதோ அந்த உணர்வு நம்மை இயக்குகின்றது தான் வீணையின் நாதம். அதனால்தான் சரஸ்வதிக்கு அங்கே வீணையை போட்டு காண்பிக்கின்றார்கள். நாம் எந்த உணர்வின் தன்மை சுவாசித்து உராய செய்கின்றோமோ உயிர் உயிர் அந்த நாதத்தின் சுருதியை நம்மை இயக்குகின்றது என்றால் குருவின் ஆணைப்படிதான் இதையெல்லாம் உங்களுக்கு யாம் தெளிவாக்குகிறோம் என்று குரு சொல்லுகின்றார். நீங்கள் தெளிவானால் உங்களுடைய மூச்சு மற்றவர்களின் கெட்டதையெல்லாம் நீக்கும். நீங்கள் எடுத்துக்கொண்ட மூச்சு உங்கள் நோயை போக்க வேண்டும். அதற்காக வேண்டித்தான் இதையெல்லாம் பதிவாக்குகின்றோம். விஞ்ஞான உலகில் நாளை வரக்கூடிய விஷமான உணர்வுகளிலிருந்து உங்களை நீங்கள் மீட்டிக் கொள்ள வேண்டும். உங்கள் எண்ணம்தான் உங்களை காக்க முடியும். அதற்குத்தான் இதை சொல்கிறேன் என்று விளக்கம் கொடுக்கின்றார். ஆக அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்கின்றோம்? பாட்டில் உடைந்ததை பார்த்து திட்டிவிட்டு அதை அப்புறப்படுத்தவும் செய்யாதபடி அந்த உணர்வுடனேயே நாம் கடைக்காரரை சந்திக்க செல்கின்றோம். கொண்டு போன சரக்கை அவரிடம் சிரித்து கொண்டே காட்டுகின்றோம். ஆனாலும் அந்த அயோக்கியத்தனம் செய்தான் என்று இந்த வேகமான உணர்வு எந்த சந்தர்ப்பத்தில் அது குறுக்கே வந்ததோ அது முன்னாடி நம் ஆன்மாவில் இருக்கின்றது. யானை வரும் பின்னே, மணி ஓசை வரும் முன்னே. அங்கே பாட்டிலை உடைத்தவனை அயோக்கியன் என்று சொல்லி சொல்லி திட்டிய உணர்வு ஆன்மாவில் முன்னணியில் இருப்பதால் துணியை எடுத்து அந்த உணர்வுடன் சொல்லப்படும் பொழுது என்ன நடக்கின்றது? இந்த உணர்வு பட்டவுடனே கடைக்காரர் இது கலந்து அந்த உணர்வோடு துணியை பார்க்கின்றார். பார்க்கப்படும் போது இங்கே ரோட்டில் நாம் எப்படி அந்த பாட்டிலை உடைத்தார்களே என்று வெறுத்து பேசினோமோ, கடைக்காரருடைய கண் இந்த வெளிப்படும் உணர்வுகளை நுகரப்படும் பொழுது இதே அலைகள் அவருக்குள் இயக்கப்பட்டு நாம் சொன்ன நல்ல உணர்வுடன் கலந்து அவரை இயக்கத் தொடங்குகின்றது. என்னங்க, நேற்று ஒரு சரக்கை காண்பித்தீர்கள், இன்று வேறு சரக்கை கொண்டு வந்திருக்கிறீர்களே என்று கேட்க ஆரம்பிப்பார். ஆனால் சாம்பில் காண்பித்ததும் கொண்டு போன துணியும் இரண்டும் ஒன்றே துணிதான். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. மணி ஓசையை கேட்டவுடன் தான் யானை வருகிறது என்ற உணர்வு இயக்கி நாம் ஒதுங்கிக் கொள்கின்றோம். அதுபோல நம்முடைய எண்ணம் அவருக்குள் முன்னாடியே பாய்ந்து இந்த கெடுதலான எண்ணம் நம் சரக்கை அவருக்கு மட்டமாக காண்பித்து வெளியாகின்றது. நம் வியாபாரம் போய்விடுகின்றது. நாம் என்ன நினைப்போம்? நேற்று இவன் தான் சரக்கை கொண்டு வரச் சொன்னான், சாம்பிலை சரிபார்த்தான், ஆனால் இப்பொழுது கொண்டு வந்தால் இந்த மனுஷன் வேண்டாம் என்று இன்றைக்கு பார்த்து சொல்லுகிறான் பார். ஆக என்னுடைய உணர்வுதான் அங்கே அவரை அவ்வாறு பேச வைக்கின்றது என்பதை நாம் ஏற்றுக்கொள்வதற்கு அந்த புத்தி இல்லை. ஏனென்றால் இதெல்லாம் இயற்கை. குருட்சேத்திர போர் என்ற நிலையில் இப்படி இப்படித்தான் இயக்குகின்றது. இந்த மாதிரி நேரங்களிலெல்லாம் ஈஸ்வரா ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி ஆத்ம சுத்தி செய்து மகர்ஷி சக்தி பெற வேண்டும் என்று எண்ணி அந்த உணர்வுகளை துடைத்துவிட்டு அவர்களுக்கு நாளை நல்லது நடக்கட்டும், உண்மை உணர்ந்து அவர்கள் செயல்பட வேண்டும் என்று பொருளறிந்து செயல்படக்கூடிய நிலைகளை அங்கே பாய்ச்சி அந்த தீமையை அப்புறப்படுத்திவிட்டு நாம் செல்ல வேண்டும். ஏனென்றால் ஒன்பதாவது அவதாரத்தில் நாம் இருக்கின்றோம். அடுத்து கல்கி உயிரின் தன்மை ஒளி கொண்டு விஷத்தின் தன்மை நீக்கி நிலையாக நின்று ஒளியின் சரீரமாக பறந்து செல்வது குதிரை மீது, அதான் கல்கி. அவ்வுணர்வின் தன்மை வேகத்தின் துடிப்பு ஒன்று எதிலே இருக்கின்றதோ வாளை வைத்து குதிரையை போட்டு காட்டியுள்ளார். ஒளியின் சரீரமாக நாம் கல்கி அவதாரத்தின் நிலைகள் செல்ல வேண்டும் என்று அந்த வேகத்தின் தன்மையை காட்டுகின்றார். ஆக பத்தாவது நிலை அடைய வேண்டிய நாம் இதுபோன்ற இருள் சூழ்ந்த நிலைகள் நாம் சிக்கிவிடக் கூடாது. அந்த ஒளியின் அவதாரமாக நாம் கல்கியாக செல்ல வேண்டும் என்ற நிலையைத்தான் வியாசக பகவான் கீதாச்சாரம் என்று கண்கள் உபதேசிக்கக்கூடிய நிலைகளை நாம் உண்மையை உணர்ந்து கொண்டு, உயிரின் இயக்க நிலைகளை உணர்ந்து கொண்டு, தீமைகளை நீக்கிவிட்டு வானை நோக்கி நாம் ஒளி சுடராக மாறி அங்கே விண் செல்ல வேண்டும் என்பதை ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு நாளும் இதை முன்னணியிலே வைத்து நாம் செயல்பட்டோம் என்றால் ஞானிகள் காட்டிய வழியில் நாம் செல்ல முடியும் என்பதை இந்த ஒரு சிறு உதாரணத்தை சொல்லி கீதாச்சாரத்தினுடைய முழு உட்பொருளையும் குரு நமக்கு தெளிவாக உணர்த்தி வழிகாட்டுகின்றார்கள்.